நிகழ்ச்சிக்குள் நுழைவதற்கு முன்பதாக ஒரு ஆயுதத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றேன். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆயுதத்தை கேப்டிவ் போல்ட் பிஸ்டல் என்று அழைப்பார்கள். இது போன்ற ஒரு ஆயுதத்தினால் தான் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொல்லப்பட்டார். இந்த கேப்டிவ் போல்ட் பிஸ்டல் என்பது ஆடு மாடுகளை கொல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வகை துப்பாக்கி. மிருகங்களை கொல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற துப்பாக்கியை இதற்காக லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்வதற்கு பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த கேள்வியோடு இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். அன்றைய தினம் தான் கொல்லப்பட்டு விடுவேன் என்று லசந்த விக்ரமதுங்கவுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். பொதுவாகவே புறச்சூழலின் தன்மைகள் பற்றிய அறிவை தமதாக கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் மரணம் தங்களை நெருங்குகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களது உள்ளுணர்வு அதனை அவர்களுக்கு வெளிப்படுத்திவிடும். ஊடகவியலாளர்களான நடேசன் மற்றும் சிவராம் போன்றவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு ஓரிரண்டு தினங்களுக்கு முன்னர் நான் அவர்களை சந்தித்த போது தங்களுடைய மரணம் தொடர்பான தமது உள்ளுணர்வுகளை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்ததை அவர்கள் கொல்லப்பட்டதன் பின்னர் தான் என்னால் மீட்டு பார்க்க முடிந்திருந்தது. ஊடகவியலாளர் நடேசன் மரணிப்பதற்கு முந்தைய தினம் அவரை மட்டக்களப்பு பொதுச்சந்தையில் சந்தித்த போது, ஒரே வழியாக தொடர்ந்து பயணிக்க வேண்டாம், யாராவது உங்களை பின்தொடர்ந்தால் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு வீட்டுக்குள் சென்று விடுங்கள் என்றெல்லாம் எனக்கு பல ஆலோசனைகளை வழங்கிவிட்டு, எமது இனத்திற்கு என்னால் முடிந்ததையெல்லாம் செய்துவிட்டேன், ஓடி முடித்து விட்டேன் என்று சாதாரணமாக கூறியிருந்ததன் அர்த்தம் அவர் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர்தான் எனக்கு நினைவுக்கு வந்திருந்தது. அதேபோன்று ஊடகவியலாளர் தராக்கி சிவராம் கொல்லப்படுவதற்கு 4 தினங்களுக்கு முன்னர் கொழும்பில் கல்கிசை ஹேன ரோடில் உள்ள ஒரு கொத்துரொட்டி கடையில் சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது, நான் எல்லோரிடமும் கூறிவிட்டேன், நான் இறந்தால் என் உடலை மட்டக்களப்பில் உள்ள ஆலியடிச்சோலை மாயாணத்தில் தான் புதைக்க வேண்டும் என்று கூறிவிட்டேன் என்று பேச்சுவாக்கில் கூறியிருந்தார். வெளிநாட்டுக்கு வந்துவிடும்படி பலரும் அழைக்கின்றார்கள், வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிடுங்கள் என்று பலரும் எச்சரிக்கின்றார்கள். என்று ஒரு நாள் சாகத்தானே போகின்றேன், எங்கட மண்ணில் சாபமே என்று கூறி அவருக்கு உரித்தான நமட்டுச் சிரிப்பொன்றை உதித்தார்.
உள்ளுணர்வா அல்லது அனுமாசியமா அல்லது நிலைமையை ஓரளவு ஊகிக்கக்கூடிய ஊடக பட்டறிவா தெரியவில்லை. அவர்களது மரணம் பற்றிய ஏதோ ஒருவித எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருந்திருக்கின்றது என்பது மாத்திரம் ஓரளவுக்கு உண்மைதான். லசந்த விக்ரமதுங்க கொல்லப்பட்ட தினத்தன்று மரணம் தன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற உள்ளுணர்வு நிச்சயம் அவரை ஆட்கொண்டிருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அவர் கொல்லப்பட்டது 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் திகதி. 6ஆம் திகதி அவர் நிகழ்ச்சி நடத்துகின்ற இலங்கையின் பிரபலியமான MTV தொலைக்காட்சி கலையகம் மீது ஒரு கிளைமோர் தாக்குதல் நடைபெற்றது. கலையகத்திற்கு வந்த 15 பேர் கொண்ட குழு கலையகத்தின் MCR மற்றும் பிரதான ஒளிபரப்பு கூடம் போன்றவற்றை தாக்கி சேதப்படுத்தியிருந்தார்கள். பின்னர் அந்த இடத்திற்கு வந்த லசந்த விக்ரமதுங்க இது ஒரு பயங்கரவாத செயல் என்று ஊடகங்களுக்கு கூறிவிட்டு திரும்பியிருந்தார். அதன் பின்னர் அவர் பொதுவெளிக்கு வரவே இல்லை என்று கூறுகின்றார்கள் அவருடன் பணியாற்றியவர்கள். அன்றைய தினமும் மறுதினமும் அவர் வெளியே எங்கும் போகவில்லை. லசந்த கொல்லப்பட்ட தினமான 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் திகதி கிட்டத்தட்ட கொலையாளிகள் அவரை சூழ்ந்து விட்டிருந்தார்கள். நுகேகொடையில் இருந்த அவரது வீட்டைச் சுற்றி சந்தேகத்திற்கிடமான நடமாட்டங்கள் இருந்ததை அவரது வீட்டின் முன்னால் இருந்த கடைக்காரர்கள் அவதானித்துள்ளார்கள். ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் லசந்தவின் வீட்டுக்கருகே தரித்து நின்றதாகவும், லசந்த தனது டொயோட்டா கொரோலா வாகனத்தில் வீட்டில் இருந்து புறப்பட்டதும் அதனை தொலைபேசியூடாக வேறு யாருக்கோ கூறிவிட்டு லசந்தவின் வாகனத்தை அவர்கள் பின்தொடர்ந்து சென்றதை அங்கிருந்த ஒரு முச்சக்கர வண்டி சாரதி அவதானித்துள்ளார். நுகேகொடையில் இருந்து லசந்த தனது வாகனத்தில் பத்தரமுள்ளவில் உள்ள அவரது மனைவியின் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த போது அவருடைய சண்டே லீடர் பத்திரிகை அலுவலகத்தில் இருந்து அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது. சண்டே லீடர் பத்திரிகை அலுவலகத்திற்கு முன்பாக சிலர் சந்தேகத்திற்கிடமாக நடமாடி வருவதாகவும் கொஞ்சம் கவனமாக இருங்கள் என்றும் அவரது அலுவலக ஊழியர் லசந்தவை எச்சரித்திருந்தார். அன்றைய தினம் லசந்த நேரடியாக சண்டே லீடர் பத்திரிகை அலுவலகத்திற்கு செல்லவில்லை. பத்தரமுள்ளவில் உள்ள தனது மனைவியின் வீட்டுக்கு சென்று அவரையும் அழைத்துக் கொண்டு கடைக்கு சென்று சில பொருட்களை கொள்வனவு செய்துவிட்டு பத்தரமுள்ளவில் உள்ள அவரது மனைவியின் வீட்டுக்கு திரும்பிச் சென்ற வேளை வீட்டின் வாசலில் வைத்து மோட்டார் சைக்கிள்களில் வந்தவர்கள் அவரை இடைமறித்திருக்கின்றார்கள். இடைநடுவே பாய்ந்த லசந்தவின் மனைவி அவரை வீட்டினுள் இழுத்து கதவை சாத்தி தாழ்பால் போட்டதால் அந்த இடத்தில் எந்த அனர்த்தமும் நடக்கவில்லை.
மனைவி எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் லசந்த பிடிவாதமாக மறுபடியும் சண்டே லீடர் அலுவலகத்திற்கு தனியாக தனது வாகனத்தில் சென்றிருக்கின்றார். அப்பொழுதும் 4 மோட்டார் சைக்கிள்களில் தலைக்கவசம் அணிந்த 8 பேர் அவரது வாகனத்தை பின்தொடர்வதை அவதானித்த லசந்த நினைத்ததை விட நிலைமை தீவிரமாகி வருவதை உணர்ந்தார். உடனடியாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நேரடியாக தொலைபேசி அழைப்பை எடுத்தார். பல தடவைகள் அழைப்படுத்தும் மஹிந்த ராஜபக்ஷ லசந்தவின் அழைப்பினை எடுக்கவில்லை. காலை 10:45 மணிக்கு லசந்த பயணம் செய்த வாகனத்தை இடைமறித்த 4 மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஆயுததாரிகள் வாகனத்தின் கண்ணாடி ஜன்னலை உடைத்து லசந்தவை வெளியே இழுத்து தெருவில் வீசி எறிந்துவிட்டு கீழே விழுந்த லசந்தவின் தலையில் கேப்டிவ் போல்ட் பிஸ்டலினால் சுட்டார். படுகாயமடைந்த நிலையில் கழுபுவல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட லசந்த 3 மணி நேரம் நடைபெற்ற தீவிர சிகிச்சை பலன் அளிக்காமல் மரணமடைந்தார். இலங்கையின் தலை சிறந்த ஒரு ஊடகவியலாளனின் பேனா கடைசியில் உடைக்கப்பட்டது. அச்சுறுத்த அச்சுறுத்த இன்னும் இன்னும் வேகமாக மக்களுக்காக எழுதி கொண்டிருந்த அந்த பேனா கடைசியில் அந்த மக்களிடம் இருந்து பிடுங்கி எறியப்பட்டது. தான் நேசித்த அந்த தேசத்திற்காக ஓயாது ஒலித்துக் கொண்டே இருந்த அந்த ஊடகவியலாளனின் கம்பீர குரல் கடைசியில் நிரந்தரமாக மௌனிக்கப்பட்டது. இங்கு பல கேள்விகள் இருக்கின்றன. லசந்தவின் படுகொலை விடயத்தில் நாங்கள் ஆராய வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. லசந்தவின் தொலைபேசி அழைப்புகளுக்கு ஏன் மஹிந்த ராஜபக்ஷ பதிலளிக்கவில்லை என்று நாம் ஆராய வேண்டியிருக்கின்றது. மோட்டார் சைக்கிள்களில் வந்த அந்த 8 ஆயுததாரிகளும் யார் என்று நாம் ஆராய வேண்டியிருக்கின்றது. லசந்தவின் படுகொலை விசாரணைகள் எப்படி எப்படியெல்லாம் திசை மாற்றப்பட்டன என்றும் நாம் ஆராய வேண்டியிருக்கின்றது. இவை அனைத்துக்கும் முன்பதாக கொலையாளிகள் எதற்காக லசந்தவை மாடுகள் சுடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலினால் சுட்டு படுகொலை செய்தார்கள் என்று நாம் ஆராய வேண்டியிருக்கின்றது. லசந்தவை சுட வந்தவர்கள் வசம் பெரேட்டா 8000 பிஸ்டல்கள் இருந்திருக்கின்றன. நவீன மினியூசி ரக துப்பாக்கிகளும் இருந்திருக்கின்றன. அப்படி இருக்க எதற்காக கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்து அவர்கள் லசந்தவை படுகொலை செய்தார்கள்? இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற காட்சி கோட்டபாயவின் ட்ரிபோலி பிளட்டோனின் ஒரு அங்கமான கருணா குழு நவீன ஆயுதங்களுடன் நடமாடுகின்ற காட்சி.
இது கருணாகுழு, எறிகணைகள், கிளைமோர் குண்டுகள், ராக்கெட் லாஞ்சர்ஸ், T-56 மற்றும் AK-47 துப்பாக்கிகள் உட்பட பல நவீன ஆயுதங்களை சம்பிரதாயபூர்வமாக ஸ்ரீலங்கா படைகளிடம் ஒப்படைக்கின்ற காட்சி. இது கோட்டாபாயவின் ட்ரிப்போலி பிளட்டூனில் அங்கம் வகித்த முஸ்லிம் ஆயுதக் குழுக்கள் சில நவீன ஆயுதங்களை ஸ்ரீலங்கா படைகளிடம் கையளிக்கின்ற காட்சி. அதாவது ட்ரிப்போலி பிளட்டூன் என்பது ஒரு முழு இராணுவம் போல சகலவிதமான நவீன ஆயுதங்களையும் சுமந்து கொண்டு இலங்கையில் வலம் வந்த ஒரு குழு. இப்படி பல நவீன ஆயுதங்களை தனதாக வைத்திருந்த ட்ரிப்போலி பிளட்டூன் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்வதற்கு மாத்திரம் இதற்காக மாடுகளை சுடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கேப்டிவ் போல்ட் பிஸ்டலை பாவித்தது. இந்த கேள்விக்கான பதிலை அடுத்த உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.